இதெல்லாம் கானானிய ஆவி. இதுக்குள்ளே ஒரு அடிமைத்தனம் இருக்குதுன்னு அர்த்தம். வேசித்தனத்தில் ஒரு அடிமைத்தனம் இருக்கும். வயசு எவ்வளோ ஆனாலும் சரி, ஃபோனை வச்சு பார்த்தாலே, ஃபோனை எடுத்து பார்த்தாலே சொல்லலாம். அப்போல்லாம் அவங்க நண்பர்களை சொல்லு, யாருன்னு அவங்கள சொல்கிறேன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது ஆங்கிலத்தில். இப்போ அப்படி இல்லை, உங்கள் ஃபோனை பார்த்தாலே சொல்லிடுவாங்க நீங்கள் யார், என்ன என்ன பின்னணின்னு. அந்த மாதிரி ஆயிடுச்சு காலம், டிஜிட்டல் வேர்ல்டு இல்லையா? எதுவாக இருந்தாலும் கர்த்தர் மாறாதவர். அமலேக்கரை அழிக்க முடியாத அந்த மனுஷனுக்கு அபிஷேகம். ஒன்று விடாத எல்லாத்தையும் அழிக்கணும். அமலேக்கர் கூடியது எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது. நீ அமலேக்கியர் இருக்கக்கூடாது, சர்வசங்காரம் பண்ணணும். மோசேயின் காலத்திலே கர்த்தர் சொல்றார், இருதயத்தின் ஆழத்தில் வைக்கிற வானத்தின் கீழே அவர்கள் இராதபடிக்கு நான் அழித்து போடுவேன். அது அவர் மனசில் இருந்தது. அதுக்கப்புறம் 18 நியாயாதிபதிகள் வந்துட்டாங்க. எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு, எத்தனையோ நூற்றாண்டு ஆயிடுச்சு. கர்த்தருடைய இருதயத்தில் அது இருந்து கொண்டே இருக்கிறது. சாமுவேல் தான் கடைசி நியாயாதிபதியும் தீர்க்கதரிசியுமானவர். அவர் வந்து தான் அபிஷேகம் பண்ணி ஒரு சவுலை எழுப்புறார். இந்த ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுறாரு சவுல் ராஜா.